Welcome to Sivakasi YouTube channel. நம்ம சேனலில் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சிவகாசி சம்மந்தமான பல வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. இந்த மந்த்லி கேலண்டர் வந்து நம்ம சென்னையில் வந்து வாங்கியிருந்தோம். ஸோ இந்த கேலண்டரில் என்னென்ன தகவல்கள் எல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்றத பாருங்கள். ஸோ ஒரு கம்ப்ளீட் டீட்டெயிலையுமே வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அரசு விடுமுறை நாட்கள், இந்து, கிறிஸ்து, முஸ்லீம் பண்டிகைகள், சுபமுகூர்த்த நாட்கள், கௌரி பஞ்சாங்கம், ராகுகாலம், யமகண்டம், எல்லா டீட்டெயிலுமே வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அதோட ப்ரைஸ் வந்து எவ்வளோ இருக்கும் அப்படின்றத உங்களால் கெஸ் பண்ண முடியுதா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ எண்ணில் இதோட ப்ரைஸ் எவ்வளோ இருக்குது அப்படின்றதையும் வந்து நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஸோ எதுக்கு நம்ம சிவகாசியில் வந்து கேலண்டர்ஸை வந்து ஆர்டர் கொடுக்கணும் அப்படின்ற டீட்டெயிலையும் வந்து நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். கேலண்டர் ஓகே, ஓரளவுக்கு டீசெண்டாக இருக்குது, கம்ப்ளீட் டீட்டெயிலோடு வந்து இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 55 ருபீஸ். ஓகேங்களா? இதுவே வந்து நீங்கள் சிவகாசியில் வந்து வாங்குறப்ப பாதி விலைக்கு வந்து வாங்க முடியும். அதாவது வந்து நீங்கள் ஹோல்சேல் கேலண்டர், ஹோல்சேல் ப்ளஸ் வந்து உங்களுடைய பிஸ்னஸுக்காக வந்து நீங்கள் கேலண்டர் வந்து ஆர்டர் பண்ணுறீங்க அப்படின்னா சிவகாசி வந்து உங்களுக்கு பெஸ்ட்டு பிளேஸாக இருக்கும். சிவகாசிலேருந்து தான் உலகம் ஃபுல்லாகவே வந்து கேலண்டர் வந்து உங்களுக்கு டிஸ்ட்ரிபியூட் ஆகிட்டு இருக்குது. ஸோ மற்ற பிளேஸில் ஒரு சில பிளேசஸில் வந்து உங்களுக்கு கேலண்டர் ஒர்க் வந்து நடந்துட்டு இருந்தாலும் சிவகாசி தான் வந்து அதுக்கான ஒரு தனித்துவமான இடம் அப்படின்னே வந்து சொல்லலாம். நேரடியாக உங்களுக்கு சிவகாசி போகிற வாய்ப்பு கிடைச்சிது அப்படின்னாலும் வந்து நீங்கள் தாராளமாக சிவகாசிலேருந்தே வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரலாம். ஏன்னா வந்து உங்களுக்கு நம்ம வெளி இடத்துல வாங்குறதை விட பாதி விலைக்கே வந்து உங்களுக்கு சிவகாசிக்கு கிடைக்கும். அது உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக தான் வந்து நம்ம இதை உங்களோட வந்து ஷேர் பண்ணுறோம். இதே போல் வந்து நம்ம ஒரு டைரியும் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். அந்த டைரியுடைய காஸ்ட்டும் வந்து எவ்வளோ இருக்கும் அப்படின்றத கெஸ் பண்ணுங்கள். அதே போல் வந்து நம்ம சிவகாசிலேருந்து ஒரு 2 கேலண்டர்ஸ் வந்து புக் பண்ணியிருந்தோம். அதோட ப்ரைஸ் வந்து எவ்வளவு இருக்கும் அப்படின்றத நான் அடுத்த வீடியோவில் பாருங்கள். உங்களால் நம்பவே முடியாது. ஏன்னா வந்து இது வந்து நான் 55 ருபீஸ் வந்து சொல்லியிருந்தேன். சிவகாசியில் ஒரு 2 கேலண்டர் வாங்கியிருந்தேன். அதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜஸ்ட் 70 ருபீஸ் தாங்க. பட் அது வந்து 200 ருபீஸ் ஒர்த்தான ஒரு கேலண்டர் தான். அந்த கேலண்டருடைய அன்பாக்ஸையும் வந்து நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன், பாருங்கள். ஓகேங்க, அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.